முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
காஷ்மீரின் பஹல்காமில் அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேரை கொன்று குவித்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு இந்தியா மிகப்பெரிய பதிலடியை கொடுத்தது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள் புகுந்த பயங்கரவாதிகளின் கோட்டைகளில் நம் ராணுவம் குண்டுமழை பொழிந்தது. லஷ்கர் இ தைபா, ஜெய்ஸ் இ முகமது உள்ளிட்ட பயங்கரவாதிகளின் ஒன்பது முகாம்களை குண்டு வீசி சிதைத்தது. இதில் மிகப்பெரிய சம்பவம் என்றால் சர்வதேச பயங்கரவாதி மசூத் அசார் கோட்டையில் குண்டு மழை பொழிந்ததுதான். இவன் தான் ஜெய்ஸ் இ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவன். இந்தியாவுக்கு எதிராக பல கோடி சம்பவங்களை நடத்தியவன். இவனது தலைமை முகாம் சரியாக நமது எல்லையிலிருந்து நூறு புள்ளி நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் பகவல்பூர் என்ற நகரில் உள்ளது. பதினைந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த முகாமில் ஒரே நேரத்தில் அறுநூறு பயங்கரவாதிகள் பயிற்சி பெற முடியும் என்றால் எவ்வளவு பெரிய முகாம் என்று பாருங்கள். இந்த முகாமைத்தான் இந்தியா துல்லியமாக ஏவுகணைகள் வீசி அடித்தது. கட்டுமானங்கள் பல நூறு துண்டுகளாக சிதறி விழுந்தன. அதைவிட முக்கியம், மசூத் அசார் குடும்பத்தினர் பத்து பேர் உள்ளேயே சமாதியாகினர். அவனது உதவியாளர்கள் நான்கு பேரும் உடல் சிதறி இறந்தனர். ஆனால் மசூத் அசார் தப்பிவிட்டான். தாக்குதல் நடந்த நேரத்தில் அவன் இல்லை. இருப்பினும் அவனுக்கும் அவனது அமைப்புக்கும் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டது. இதுவரை இழப்பு பற்றி அவர்கள் வெளிப்படையாக பேசியது இல்லை. இப்போது முதல் முறையாக மசூத் அசாரின் முக்கிய தளபதியான மசூத் எலியாஸ் தங்களுக்கு நேர்ந்த இழப்பை மேடை போட்டு கதறியிருக்கிறான். சுற்றிலும் துப்பாக்கி ஏந்திய பயங்கரவாதிகள் பாதுகாப்புக்கு நிற்க மசூத் அசாரின் தளபதி பரபரப்பாக பேசினான். நாட்டுக்காக நாம் அனைத்தையும் தியாகம் செய்திருக்கிறோம். மே ஏழு அன்று மௌலானா மசூத் அசாரின் குடும்பத்தையே இந்திய படைகள் துண்டு துண்டாக சிதைத்து எறிந்தன என்று பகிரங்கமாக கதறினான். இந்த ஒப்புதல் வாக்குமூல வீடியோ இப்போது வேகமாக பரவி வருகிறது. மசூத் அசார் சாதாரண ஆள் இல்லை. ஐக்கிய நாடுகள் சபையே அவனை சர்வதேச பயங்கரவாதியாக அறிவித்துள்ளது. இப்போது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, சர்வதேச அளவில் அவன் வாண்டட். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் காஷ்மீரில் தொடர்ச்சியாக பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டு வந்த அவனை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் காஷ்மீரில் வைத்து நம் ராணுவம் கைது செய்தது. ஐந்து ஆண்டுகள் நம் கட்டுப்பாட்டில் தான் இருந்தான். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பெரிய சம்பவம் நடந்தது. மசூத் அசாரை காப்பாற்ற ஹர்கத்துல் முஜாஹிதீன் அமைப்பைச் சேர்ந்த ஐந்து பயங்கரவாதிகள் நேபாளம் தலைநகர் காத்மாண்டிலிருந்து டெல்லி வந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை நூற்று எழுபத்தொன்பது பயணிகள் பதினோரு ஊழியர்களுடன் கடத்தினர். இறுதியாக ஆப்கானிஸ்தானில் அப்போது தாலிபான்கள் கட்டுப்பாட்டில் இருந்த காந்தஹாருக்கு விமானம் சென்றது.
விமானத்திலேயே பயணி ஒருவரை குத்தி கொலை செய்தனர். மற்ற எல்லா பயணிகளையும் பிணை கைதிகளாக பிடித்தனர். அவர்களை விடுவிக்க வேண்டுமென்றால் அதற்கு பதில் இந்திய சிறையில் இருக்கும் மசூத் அசார் உள்ளிட்ட பயங்கரவாதிகளை விடுவிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதித்தனர். பயணிகளை மீட்க வேறு வழி இல்லாமல் மசூத் அசாரை இந்தியா விடுதலை செய்ய வேண்டிய நிலை வந்தது. சிறையிலிருந்து விடுதலையான மசூத் அசார் மீண்டும் பாகிஸ்தான் சென்று மறு ஆண்டே ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பை நிறுவினான். அடுத்த ஆண்டே, அதாவது இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டில் டெல்லி பார்லிமென்டில் தாக்குதலை நடத்தி அதிர வைத்தான். பார்லிமென்டில் புகுந்த ஐந்து பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு மற்றும் குண்டுவெடிப்பு நடத்தினர். பயங்கரவாதிகளுடன் சேர்ந்து மொத்தம் பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்து பதினாறில் பதான்கோட் தாக்குதலை நடத்தினான். இதில் பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர். பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மிகப்பெரிய தாக்குதலை புல்வாமாவில் நடத்தினான். வெடிகுண்டு நிரப்பிய வாகனத்தை ராணுவ கான்வாய் மீது மோத செய்து நம் வீரர்கள் நாற்பது பேரை கொன்று குவித்தான். ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பை அவன் துவங்கிய காலத்திலிருந்து தொடர்ச்சியாக காஷ்மீரில் தாக்குதல் நடத்தி வருகிறான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் இந்தியா உயிர் பிச்சை போட்ட பிறகு அவன் நமக்கு எதிராக தீவிரமாக செயல்பட ஆரம்பித்து விட்டான். எனவேதான் அவனை வேட்டையாட வேண்டியது காலத்தின் தேவையாக இருக்கிறது. அவனுக்கும் அவனது கும்பலுக்கும் அடைக்கலம் கொடுப்பதோடு தீனி போட்டு வளர்த்து அழகு பார்ப்பது பாகிஸ்தான் தான். முறைப்படி அவனை கைது செய்து இந்தியாவுக்கு நாடு கடத்த வேண்டும். ஆனால் அதை செய்யாமல் அவனை ரகசிய இடத்தில் வைத்து பாதுகாக்கிறது பாகிஸ்தான். இது உலகம் அறிந்த விஷயம் என்றாலும் அதை பாகிஸ்தான் ஒருபோதும் ஒப்புக்கொண்டதில்லை. சமீபத்தில் கூட அந்த நாட்டின் முன்னாள் வெளியுறவு அமைச்சர் பிலாவல் பூட்டோ, சத்தியமாக மசூத் அசார் பாகிஸ்தானில் இல்லை, அவன் இங்கு இருக்கிறான் என்று நிரூபித்தால் நாங்களே அவனை கைது செய்து அனுப்பி வைக்கிறோம், அவன் ஆப்கானிஸ்தானில் இருக்கலாம் என்பது எங்கள் சந்தேகம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அவனை ஜெய்ஷ் இ முகமது கோட்டையாக இருந்த பகவல்பூரில் இருந்த அவனை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு பாகிஸ்தான் உளவுத்துறை மாற்றியதை நம் உளவுத்துறை கண்டுபிடித்து விட்டது. அங்குள்ள கில்கிட் பால்டிஸ்தானின் ஸ்காட் என்ற இடத்தில் மசூத் அசார் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறான். அந்த இடத்தில் இரண்டு மசூதிகள் உள்ளன. அவற்றோடு மதராசாக்களும் இணைந்திருக்கின்றன. வளாகத்துக்குள் அரசினர் விடுதி, விருந்தினர் மாளிகைகளும் இருக்கின்றன. உள்ளே ஏரியும் இயற்கை எழில் கொஞ்சும் பூங்காக்களும் இருக்கின்றன. இது மசூத் அசாரின் பழைய கோட்டையான பகவல்பூரிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அதே நேரம் புதிய இடம் இந்தியாவால் எளிதில் அணுகக்கூடிய இடம். அதாவது நம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து வெறும் நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம்தான். எளிதில் ஏவுகணை வீசி தகர்க்க முடியும். மசூத் அசாரையும் அவனது நடமாட்டத்தையும் நமது உளவு அமைப்பான ரா தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அவன் கதை முடியும் காலம் வெகு தூரம் இல்லை என்று பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றனர்.